புதிய வாரம் ஒன்று நமக்கு இன்றைக்கு அருளப்படுகின்றது. நல்ல அற்புதமான ஓய்வு நாளாகிய இன்றைக்கு திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு. இந்த ஞாயிறு திருமுழுக்கு யோவானை மையப்படுத்தி நாம் அறிய வேண்டிய அந்த மகிழ்ச்சியை, கிறிஸ்துவினுடைய பிறப்பு கொண்டு தருகின்ற அந்த மேலான மக்களிப்பை, மகிழ்ச்சியை நாம் உள்ளத்திலே பெற்றுக்கொள்வதற்கு இந்த வாரம் நமக்கு துணை செய்கின்றது. கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை செப்பனியா நூலிலே 3ஆம் அத்தியாயத்திலே தரப்பட்டிருக்கின்ற வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டு பயன்பெறுவோம்.
உன் பொருட்டு ஆண்டவர் மகிழ்ந்து களி கூறுவார். இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 14 முதல் 17 முடிய. மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி. இஸ்ரவேலே, ஆரவாரம் செய். மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், உன் பகைவர்களை அப்புறப்படுத்தினார். இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். அந்நாளில் எருசலேமை நோக்கி இவ்வாறு கூறப்படும்: சீயோனே, அஞ்ச வேண்டாம், உன் கைகள் சோர்வடைய வேண்டாம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
எசாயா அதிகாரம் 12. ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார்.
ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார்.
இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கின்றேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன். என் மீட்பும் அவரே. மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள்.
ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார்.
ஆண்டவர் அண்மையில் உள்ளார். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 4-7 வரை. சகோதரர் சகோதரிகளே, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். ஆண்டவர் அண்மையில் உள்ளார். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உள்ளது. ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி மூன்றாவது பிரிவு, பிரிவு 3 வார்த்தைகள் 10-18 முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் போதித்துக் கொண்டிருந்த போது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்தினர் அவரிடம் கேட்டனர். அதற்கு அவரோ மறுமொழியாக, 2 அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும் என்றார். வரி தண்டுவோரும் திருமுழுக்கு பெற வந்து, போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டனர். அவரோ, உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள் என்றார். படை வீரரும் அவரை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அவரோ, நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்கள் ஊதியமே போதும் என்றிருங்கள் என்றார். அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெஸ்ஸியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள்.
யோவான் அவர்கள் அனைவரையுமே பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கின்றேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகின்றார். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்கின்ற நெருப்பினால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். கோதுமையை தன்னுடைய களஞ்சியத்திலே சேர்ப்பார், பதரையோ அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். மேலும் பல அறிவுரைகள் கூறி மக்களுக்கு நற்செய்தியை அவர் அறிவித்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. நாம் அறிந்திருப்பது போல முதலாவது ஞாயிறு பழைய உடன்படிக்கை நூலிலே மூதாதையராய் சொல்லப்படுகின்ற ஆபிரகாம், மோசே, ஈசாக், யாக்கோபு இவர்கள் மீட்பரை எதிர்நோக்கியிருந்த அத்தகைய நம்பிக்கை மிகுந்த வாழ்வு நம் வாழ்வாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பை பெற்றோம். இரண்டாவது வாரத்திலே நாம் அறிந்திருப்பது போல இறைவாக்கினர்கள் மீட்பரை குறித்து சொன்ன செய்தி, மீட்பருடைய வருகை எப்படி இருக்கும், மீட்பர் எத்தகையவராயிருப்பார், அந்த மீட்பர் வரும்போது உலகம் எத்தகைய காரியங்களை சிந்திக்கும் என்பது போன்ற ஒரு அறிவுரையை நாம் இரண்டாவது திருவருகை காலத்திலே சிந்திக்க முற்பட்டோம். மூன்றாவது வாரத்திலே நாம் இன்றைக்கு பயணத்தை தொடங்கியிருக்கின்ற இந்த காலத்திலே நாம் அறிந்திருப்பது போல அந்த இறைவாக்கினர்களிலே இறுதி இறைவாக்கினராக வந்த திருமுழுக்கு யோவான் தாயினுடைய கருவறையில் இருந்த பொழுதே அக்களித்து அகமகிழ்ந்து, நான் ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி? என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வந்தபோது என் வயிற்றிலிருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளி மகிழ்ந்தது என்று சொல்ல பார்த்தோமே. அத்தகைய ஒரு நல்ல மேலான மகிழ்ச்சியையே ஆண்டவரது வருகை நமக்கு பெற்றுத்தருகிறது என்பதைத்தான் இந்த வாரத்திலே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இதற்குரிய ஒரு செய்தியைத்தான் இந்த நாளினுடைய இறைவார்த்தைகள் எல்லாமே நமக்கு சொல்லித் தருகிறது. முதலாவதாக நாம் பார்க்கின்றோம், செப்பனியா ஆகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, மகளே சீயோனே, இஸ்ராயலரே எருசலேமே, நீ ஆர்ப்பரி, அக்களி, முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. காரணம் என்ன என்றால், அவரே மாவீரர், அவரே மீட்பர், அவர் உன் நடுவில் இருக்கின்றார். உன் பொருட்டு அவர் அகமகிழ்ந்து களி கூறுவார், உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இத்தகைய ஒரு செய்தியைத்தான் திருமுழுக்கு யோவான் போதித்துக் கொண்டே இருந்தார். எனக்கு பின் வருபவர் என்னையும் விட வல்லவர், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. நான் உங்களுக்கு நீரால் திருமுழுக்கு கொடுத்தேன், ஆனால் எனக்கு பின் வருகின்றவர் ஆவியின் வல்லமையினால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார், தூய ஆவி என்கின்ற நெருப்பினால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் என்று அவர் சொல்ல அந்த மக்கள் கேட்டபோது அவர்கள் அத்தனை பேருமே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இத்தகைய நல்ல ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள நாங்கள் எவ்வாறு எங்களை ஆயத்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த கேள்வியை கேட்டபோது ஒவ்வொருவருக்கும் அவருடைய வாழ்க்கைக்கேற்றவாறு திருமுழுக்கு யோவான் கற்றுக் கொடுத்தார். அவ்வாறு அவர்கள் நடப்பார்களே ஆனால் அகமகிழ்ந்து அக்களிப்பார்கள், அவர்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்கும், எதை குறித்தும் அவர்கள் கவலைப்படாது வாழ்ந்திடலாம் என்கின்ற அந்த ஒரு செய்தியைத்தான் இந்த நாளினுடைய இறைவார்த்தைகள் சொல்லித் தருகிறது. நம்மால் நம் ஆண்டவர் மகிழ்வடைகின்றாரா? நம்முடைய செயல்களினால் நாம் ஆண்டவரை துதிக்கின்றோமா? என் பொருட்டு அவர் உண்மையிலேயே அக்களித்து உள மகிழ்வு கொள்கின்றாரா? என்னை படைத்து ஆளாக்கி தன் மகனாய் தேர்ந்தெடுத்து திருமுழுக்கு ஆட்டி திடப்படுத்தி தன்னுடைய திருவுடலை நமக்கு தந்து நம்மை வாழச் செய்கின்ற அவர் என்னால் பெருமைப்படுகின்றாரா? இதைத்தான் இன்றைக்கு சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அவ்வாறு என் பொருட்டு அவர் கழிகூர்ந்து அக்களிக்கின்றார், என்னுடைய செயல்களினால் அவர் மாட்சிமை அடைகின்றார் என்று சொல்வோமேயானால் உண்மையிலேயே நாம் பேறு பெற்றவர்களே. நாம் மகிழ்ந்து களி கூறுவது தகுதியும் நீதியும் ஆகும் என்பதுதான் உண்மை. பிள்ளையை பெற்றதனால் பெற்றோர் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைவார்களே ஆனால் அந்த பிள்ளையினுடைய வாழ்வு சிறந்தோங்கும் என்பதிலே எந்த மாற்று சிந்தனையும் இல்லை. அந்த பிள்ளை தன்னுடைய பெற்றோரை மகிழ்விக்கின்ற நல்ல பல காரியங்களை செய்து அந்த குழந்தை வாழுமேயானால் அந்த குழந்தையை ஈன்றெடுத்த அந்த பெற்றோர் உண்மையிலேயே அகமகிழ்வு அடைவார்கள். அப்படி அகமகிழ்வு அடைகின்ற அந்த பெற்றோரினுடைய மகிழ்ச்சியினால் குழந்தைகளும் நீடிய ஆயுளை, நிறைவான வாழ்வை அது சுதந்திரித்துக் கொள்ளும் என்பதுவே உண்மை.
ஆண்டவர் இயேசு மண்ணுலகிலே மனித அவதாரம் எடுத்து அவர் போதித்து செயல்பட்டு வாழ்ந்ததனால் இவரே என்னுடைய அன்பார்ந்த மைந்தர், இவரிலே நான் பூரிப்படைகின்றேன் என்று தந்தையாம் கடவுள் தன் மகனை குறித்து கூறினார். இதே போல நாமும் நம்முடைய வாழ்விலே நம்மை படைத்ததனால் படைத்தவர் உண்மையிலேயே பெருமையும் மகிழ்வும் அடைவாரேயானால் நம்மையும் பார்த்து அவர் சொல்லுவார், நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, சிறியவற்றிலே நீ உண்மையாயிருந்ததனால் உன்னை இன்னும் பெரியவற்றிற்கு நான் பொறுப்புள்ளவனாய் ஆக்குவேன் என்று அவர் மகிழ்வடைவார். அதோடு மட்டுமல்ல, சிறு மந்தையே, அக்களித்து அகமகிழ்ந்து களிகூறு, உனக்காய் நான் ஆயத்தப்படுத்தியிருக்கின்ற அந்த வான்வீட்டை வந்து சுதந்தரித்துக் கொள் என்று நம்மையும் கூட்டி சேர்ப்பார் என்பதுதான் உண்மை. நாம் நம்முடைய வாழ்வினாலும் நம்முடைய செயலினாலும் நம்முடைய கடவுளாம் இறைவனுக்கு மாட்சிமையையும் மகத்துவத்தையும் பெருமையையும் சேர்க்கின்ற நல்லதொரு வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு விடுக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான அழைப்பாய் அமைந்திருக்கிறது. இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய வாழ்வின் வழியாக நான் எத்தகைய மாற்றத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்? என்னுடைய செயல்கள் எப்படி தூய்மையானதாய் இருக்க வேண்டும்? என்னுடைய செயல்களின் வழியாக நான் எப்படி என் கடவுளை நான் மாட்சிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற இந்த ஒரு நல்ல உணர்வினை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்வது அவசியமானது என்பதைத்தான் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லித் தருகிறது. கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அவரே மாவீரராக இருக்கின்றார், மீட்பு அளிப்பவராக இருக்கின்றார். எனவே அவரை நாம் நம்முடைய செயல்களினாலும் சொல்லினாலும் சிந்தனையினாலும் அவரை மாட்சிமைப்படுத்துவோம். அப்பொழுது நம்முடைய உள்ளமானது அகமகிழ்வையும் அக்களிப்பையும் பேரின்பத்தையும் நிலையான வாழ்வையும் நிச்சயமாய் சுதந்தரித்துக் கொள்ளும். இத்தகைய எண்ணத்தோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.